கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு அமைதியே ஆதாயம். சொற்களின் மிகுதியினால் பாவமில்லாமல் போகாது, தன் உதடுகளை அடக்குகிறவனோ புத்திமான். நீதிமொழிகள் பத்து பத்தொன்பது. தாமஸ் ஆல்வா எடிசன் ஒரு கருவியை கண்டுபிடித்தார். தொலைவிலிருந்து கொடுக்கப்படும் செய்தியை அந்த இயந்திரம் அச்சடித்து கொடுத்துவிடும். அதன் பெயர் டெலிபிரிண்டர். அந்த கண்டுபிடிப்பிற்கு எவ்வளவு தொகை எதிர்பார்க்கிறீர்கள் என்று அவரிடம் வியாபாரிகள் கேட்டனர். அதை பற்றி பல நாட்கள் சிந்தித்து கொண்டிருந்தார். அவருடைய மனைவி இருபதாயிரம் டாலர் கேளுங்களேன் என்று ஆலோசனை கூறினாள். அது மிகவும் அதிகம் என எடிசன் எண்ணினார். கூட்டத்திற்கு செல்லும் போது கூட அதற்கு என்ன விலை கேட்பது என்பது பற்றி அவருக்கு தெரியவில்லை. எவ்வளவு வேண்டும் என்று அந்த வியாபாரிகளின் அதிகாரி கேட்டாராம். இருபதனாயிரம் டாலர் என்று சொல்ல வாய் எடுத்தார். அவர் சொல்லவில்லை, அமைதியாக இருந்துவிட்டார். அவர் தயங்குவதை பார்த்த அதிகாரி, ஒரு லட்சம் டாலர் தரலாம் என்று எண்ணுகிறேன், தங்களுக்கு சம்மதமா என்று கேட்டாராம். எடிசன் இருபதாயிரமே அதிகம் என்று எண்ணினார். அமைதியாக இருந்ததால் மிக பெரிய தொகையை பெற்றார் என்று நாம் பார்க்கிறோம். நாம் அமைதியாய் இருந்தால் நம் எண்ணத்தில் மற்றவர்கள் சொல்வது மிக அதிகம் ஆகிவிடும் என்பதை பார்க்கிறோம். வேதவசனம் சொல்லுகிறது, பேசாதிருந்தால் மூடனும் ஞானவான் என்று எண்ணப்படுவான் என்று. நாம் தடுமாற்றம் அடையாமல் இருப்பதற்கு அமைதி நமக்கு உதவுகிறது. நமது கருத்தை சொல்லுங்கள், நமது வார்த்தையின் மதிப்பை உணருங்கள். குறைவாக பேசினால் சிறப்பாக பேசியதாக அர்த்தம். நாம் ஒன்றும் பேசாமல் இருந்தால் நமக்கு துன்பம் வருவதில்லை. எடிசனை போல சில சமயங்கள் நமக்கு ஆதாயமான நன்மையும் வரலாம். ஆகவே நமது பேச்சு சுருக்கமாய் இருக்கட்டும். ரத்தின சுருக்கம் என்று சொல்வார்கள். ரத்தின சுருக்கமாக பேசி பேசுங்கள் என்று. அந்த ரத்தினம் என்பது அநேக கார்பன்களை தன்னுள் அடக்கி மண்ணுக்குள் புதைந்து நீண்ட நாட்கள் அவ அமைதியாய் இருக்குமாம். பின்பு அதை எடுக்கும்போது அது ரத்தின கற்களாக காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். நாமும் அநேக சொற்களை நம் பிறர் கூறுவதை நாம் கேட்டு அமைதியாய் இருக்கும்போது நாம் சொல்லுவது நான்கு வார்த்தைகள் என்றாலும் ரத்தின சுருக்கமாக தெளிவாக புரியும்படி சொல்வதற்கு முடியும்.
ஆகவே நாம் அதிக சொற்களின் மிகுதியினால் பாவத்திற்கு ஆட்பட்டு போகாதபடிக்கு நமது உதடுகளை அடக்கி புத்திமானாய் செயல்படுவோம். ஏனென்றால் அமைதியே நமக்கு ஆதாயத்தை கொண்டு வரும். ஜெபம். அன்பின் பிதாவே, தர்மையான வேலை வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. சொற்களின் மிகுதியினால் பாவம் இல்லாமல் போகாது என்று வேதவசனம் சொல்லுகிறது இயேசப்பா. நாங்கள் அநேக நேரம் அதிக சொற்களை பேசி ஆபத்தில் மாட்டுகிற காரியங்கள் இருக்கு கர்த்தாவே. அப்படியாய் நாங்கள் வீணான வார்த்தைகளை பேசாதபடி, பேசாதிருந்தால் மூடன் கூட ஞானவான் என்று எண்ணப்படுவான் என்ற வசனத்தின்படி எங்கள் உதடுகளை அடக்கி ஆண்டவரே நாங்கள் ஆதாயம் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்தருளும். ஆண்டவரே, வீண் வார்த்தைகள் ஆண்டவரே மற்றவர்களை காயப்படுத்துவதோடு எங்களது ஆன்மீக வாழ்க்கையும் அது காயப்படுத்துகிறதா இருக்கிறது. ஆகவே நாங்கள் பேசும்போது சுருக்கமாக பேசுவதற்கு எங்களுக்கு கற்றுக் கொடுத்தரணும். ஆண்டவரே, நீர் அநேக நேரம் இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது மௌனமாய் இருந்தீர். சில வார்த்தைகளை சொல்லி அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தீர் என்று பார்க்கிறோம். உம்மை போல மாதிரியான வாழ்க்கையை நாங்கள் வாழ்வதற்கு எங்களுக்கு அனுகிரகம் செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.